Thuckalay அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் காயமடைந்த பெயிண்டர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள உன்னியூர் கோணத்தை சேர்ந்தவர் விஜயகுமார், வயது 53. இவருடைய மகன் பிரவீன், வயது 26, பெயிண்டராக வேலை பார்த்து வந்தார். இவர் சம்பவத்தன்று தனது நண்பரின் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தக்கலைக்கு வந்தார். பின்னர் அவர் மீண்டும் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது பத்மநாபுரத்தில் வைத்து மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறி கீழே விழுந்தது. இதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்த பிரவீனை பொதுமக்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு பிரவீன் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்த புகாரின் பேரில் தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.